நமஸ்காரம். நாம் பேசும்போது மற்றொருத்தர் கேட்க வேண்டும்னு விருப்பப்படுகிறோம். அது பல விதங்கள். நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன், எனக்கு காது கொடுக்காமல் எங்கே பராக்கு பார்க்கிறீர்கள்? இது முதல் நிலை. காது கொடுங்கள்னு சொல்லுவது. அப்படி என்றால் நாம் பேசுவதை கேட்பவர் காதால் கேட்கப் போகிறார். Can you hear me அப்படிங்கிறோம். Please hear, please hear me அப்படின்னு சொல்லுகிறோம். அப்படின்னா நான் சொல்வதை கேளுங்கள், காது கொடுங்கள்ங்கிற அளவோட நிற்கும். அவர் கேட்பார், காதுக்குள் ஒலி போயிருக்கும், அது சொல்லளவில் கூட மனதில் பட்டிருக்காது. அப்ப அடுத்த நிலைக்கு வர வேண்டும். Do you hear me அப்படிங்கிறதுல இருந்து can you listen to me என்று இரண்டாவது நிலை. காது கொடுங்கள் என்பதிலிருந்து கொஞ்சம் நான் சொல்வதை கேட்கிறீர்களா? இப்ப கேட்கிறீர்களாங்கிறது காதால் கேட்பது மட்டும் ஆகாது, மனத்தினுடைய துணையோடு கேட்பது. மனம் துணை நிற்க வேண்டும். அதைத்தான் லிசனிங்னு சொல்லுகிறோம். வெறும் காது கொடுத்து கேட்பதை விட மனதளவில் கேட்பது இன்னும் சிறந்தது. அப்பதான் அது உள்ளே செல்கிறது, விஷயத்தை கிரகிக்கிறோம்னு பொருள். அப்படியே மனதளவில் கிரகித்து விட்டாலும் அதுவும் இரண்டாவது நிலைதான். அந்த மூணாவது நிலையை பற்றி நாம் ரொம்ப பேச்சு வழக்கில் சொல்வதில்லை, ஆனால் அது உண்டு. சற்று உங்கள் புத்தியை கொடுக்கிறீர்களான்னு கேட்க வேண்டும். முதல்ல காது கொடுக்கிறீர்களான்னு கேட்டோம், இரண்டாவது மனது கொடுக்கிறீர்களான்னு கேட்டோம், மூணாவது புத்தி. அதான் நம்ம அறிவு. மனம் கூட சிந்திக்கும், பல விஷயங்களையும் முன்வைக்குமே தவிர அறிவுபூர்வமாக சிந்தித்தல்ங்கிறத மூணாவது. காதால் கேட்டல், மனதால் சிந்தித்தல், மூணாவது அறிவுபூர்வமாக கேட்டதை மனதால் சிந்தித்தல்.
கேட்டது கேட்டது, அது மனதிலேயே பட்டா படாமல் காதோடு போய்விடலாம். இந்த காதில் வாங்கில அங்க காதில் விட்டோம்னு சொல்லுவோமே, அப்படி என்றால் அது உள்ளத்திலே செல்லவில்லை. உள்ளத்துக்கு சென்றது, மனதில் தைத்தது, ஆனால் புத்தியில் படவில்லை. அப்படி என்றால் சரியான முடிவு எடுக்க மாட்டோம். சிந்தனையினால் பயன் இருக்காது. அதைத்தான் முதல்ல சொல்லும் போது ஹியர்னு சொன்னேன். அடுத்து சொல்வது லிசன், மூணாவது சொல்வது ரிஃப்ளெக்ட். அதுதான் புத்தியோடு சிந்தித்து பார்த்தல். அப்படி பார்க்கும்போதுதான் கேட்டது சரிவர பதியும், புரியும். இல்லை என்றால் எத்தனையோ விஷயங்களை கண்ணால் பார்த்து கொண்டே இருக்கிறோம், அது அத்தனையுமா நம் மனதில் பதிகிறது. அப்படியே சிலதெல்லாம் மனதில் பதிந்தாலும் அதை அறிவுபூர்வமாக சிந்தித்தா பதித்து வைத்துக் கொள்கிறோம்? இல்லையே. அதனால் ஏதாவது ஒன்று சிறப்பான விஷயம் என்று இருக்குமானால் ஏதோ கேட்டோம்னு விட்டுவிடக்கூடாது. அதுவும் அது ஆத்மாவை பற்றி பரமாத்மாவை பற்றியதாக இருக்குமானால் கண்ணுக்கே தெரியாதது இல்லையா? அதனால் இன்னும் கவனத்தோடு இருக்க வேண்டும். காதும் கொடுக்க வேண்டும், மனத்தையும் கொடுக்க வேண்டும், அறிவையும் அதில் செலுத்த வேண்டும். இந்த மூணும் சேருமானால் அப்ப நமக்கு நல்ல முடிவு கிட்டும். இதில் என்ன தோன்றும் என்றால், சரி காதுதான் இருக்கிறதுலே கீழ், மனம் அதை விட உயர்ந்தது, புத்தி எல்லாத்த விட உயர்ந்தது. அப்ப புத்தியால் மட்டும் கேட்டால் போதுமானால் முடியாதே. காது இருந்தால்தான் சொல்லையே வாங்க முடியும். நேர புத்தியால் சொல்லை வாங்க முடியாது, காது வேண்டும். சரி, காதுக்கு அப்புறம் புத்தியை சொல்லலாமா என்றால் இல்லை. சிந்தனைக்கு பல விஷயங்களை அலசுவதற்கு கண்டிப்பா மனம் வேண்டும். அதனால்தான் இந்த மூன்றையும் சேர்த்தே எப்போதும் நம் முன்னோர்கள் நன்கு பழக்க வேண்டும்னு எழுதி வைத்தார்கள். வெளி புலன்களை பழக்க வேண்டும், அதுதான் கண்ணு காது மூக்கு. உட்புலனை பழக்க வேண்டும், அதுதான் மனம். எல்லாத்த விட அறிவை பழக்க வேண்டும். அப்பதான் இது எல்லாமே சரிவர வேலை செய்யும், சரிவர புரிந்து கொள்ள முடியும். அதனால் இனிமேல் யாராவது நான் சொல்வதை கேட்க காது கொடுங்கள்னு சொன்னால் மனமும் வேண்டுமா புத்தியும் வேண்டுமா என்று முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். அது யார் பேசுகிறாருங்கிறத பொறுத்தது.
அவர் ஆத்தன்டிகேட்டடாக முன்னோர்கள் சொன்னதை பேசி வருவராக இருந்தால் காது, மனம், புத்தி மூன்றையும் செலுத்தி கேட்கலாம். இல்லை மேம்போக்காக தனக்கு தோன்றினதை பேசப் போகிறார்னு சொன்னால் காது மட்டும் கொடுக்கலாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.